வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்ஜேஷ் அப்படின்னு ஒருத்தர் ஐடி, அது ஐடி நேம் போல இருக்குங்க, அதுலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஐயா, தென்மேற்கு பகுதியின் வழியாக சமையலறை சிங்க் நீர் வெளியே சென்று வீட்டின் மேற்கு மத்திய பகுதியில் ஒரு சி சிறிய தொட்டி அமைத்து அது வெளியே செல்கிறது. வடமேற்கு வழியாக மொத்தமாக வெளியே செல்வது சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் அந்த தொட்டி அமைச்சிருக்கீங்க இல்லையா, அந்த சிங்க், அதாவது அக்னி மூலையில் நீங்கள் நீங்கள் சொல்வதை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் வீட்டில் அக்னி மூலை என்று சொல்லப்படுகிற தென்கிழக்கு மூலையில் உங்களுக்கு கிச்சன் இருக்குது. கிச்சனில் இருந்து தென் தெற்கு பக்கமாக அப்படியே தென்மேற்கு வழியாக நீங்கள் அந்த கழிவு நீர்கள், அதாவது சமைக்கும் போது நீர் வந்து மேற்கு மத்தியில் ஒரு தொட்டியில் விழுந்து அங்கேருந்து வடமேற்கு வழியாக வெளியே போகுதுன்னு சொல்கிறீங்க. இதில் ஒன்றும் தவறு இல்லை, பைப் லைன் போகலாம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் பண்ணலைன்னா தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். அது என்னென்னா, தென்மேற்கு மூலை இருக்குது இல்லையா, எப்பவுமே இந்த கழிவு நீர் பைப் லைன் அமைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு கார்னர்லையும் ஒரு குழியை நோண்டி ஒரு ஹோல் வச்சுருவாங்க. பைப்பு அது நீங்கள் சின்ன தொட்டி மாதிரி அமைச்சு இந்த தொட்டியில் போய் விழுகும், இல்லைன்னா பைப் லைனே நாளைக்கு அடைச்சிக்கிட்டா க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி போட்டு அங்கே வந்து தொட்டியை வந்து ஒரு ஹோல் வச்சுருவாங்க. அது மாதிரி தென்மேற்கு பகுதியில் இருந்தால் அது மிக மிக தவறு, மிக ப பாதிப்பை உருவாக்கும். அந்த தென்மேற்கு மூலையில் அது இல்லை அப்படின்னா தாராளமாக இதை கண்டினியூ பண்ணலாமா, அதனால் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக அங்கே பள்ளம் இருந்ததுன்னா அந்த பள்ளத்தை அடைக்க வேண்டும், வெறும் பைப் லைன் மட்டும் போய்க்கலாம், எந்த தவறும் இல்லை. அடுத்து at sixty nine sixty nine அப்படின்னு ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். சார் வணக்கம். வணக்கம். எங்களது வீட்டில் தென்மேற்கு எட்டு அடி வளர்ந்து அக்னி மூலை வைத்து தொண்ணூறு டிகிரி வீடு கட்டிவிட்டோம். தற்போது அந்த இடம் காலியாக உள்ளது. இந்த இடத்தை தென்மேற்கு பக்கம் வீட்டின் உரிமையாளர் மாடிப்படி அமைக்க விற்பனை கேட்டுக்க கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது ரெண்டு விஷயம் முக்கியமாக, உங்கள் வீட்டை சுற்றி காம்பவுண்டு இருக்கிறதா இல்லையா என்பதை முதல்ல எனக்கு தெளிவுபடுத்துங்க. காம்பவுண்டு இருந்தால் அதையும் நைன்டி டிகிரி வைத்து சரி செய்து கொள்ளுங்கள். இல்லை நான் எல்லை வரைக்கும் கட்டிட்டேன், இதுக்கு மேலே இல்லைன்னா அந்த கிராஸ் முழுமையாக உங்களுக்கு எட்டு அடி எட்டு அடி கிராஸ் முழுமையாக எடுத்துக்கிறாங்கன்னா கொடுத்துருங்க. ஆனால் அவர் ஒரு பார்ட் எடுத்துட்டு இன்னும் அந்த கிராஸ் இருக்குது அப்படின்னா அது தவறாக போயிடும். அதனால் சரியான ஒரு வரைபடத்தோட நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். வரைபடம் இல்லாமல் இது சொல்கிறது அவ்வளோ தெளிவாக இல்லை. ஆனால் சுற்றி நீங்கள் காம்பவுண்டு கிராஸாக போட்டிருக்கோம் எட்டு அடி அப்படி, அதை நைன்டி டிகிரி ஸ்ட்ரைட் லைன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிற கிராஸ் அவர் கேட்டாருன்னா தாராளமாக கொடுத்துடலாம். அது நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, ஏற்படுத்தாது. அடுத்து கபிலன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். சார், எங்கள் வீடு கிழக்கு பார்த்த வாசல், ஆனால் நீச்ச நிலையில் உள்ளது.
அதாவது கிழக்கு பார்த்த வாசல் அப்படின்னாவே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, வடகிழக்கு மூலையில் வைக்கணும், வடகிழக்கு பகுதியில் வைக்கணும். தென்கிழக்கு தான் நீச்ச பகுதின்னு சொல்லுவோம் கிழக்கு வாசலுக்கு. அது ஏன் தவறு? அது மிக மிக தவறு. இது தென்கிழக்கில் கிழக்கில் வாசல் மிக மிக தவறு. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நிறைய பேருக்கு இது ஒன்று இருக்குது, கிழக்கு வாசல் இருந்தால் போதும் அட்டகாசமாக போயிடலாம் அதனால் அப்படின்னு. ஆனால் தென்கிழக்கில் கிழக்கு வாசல் தலைவாசல் மிக தவறு. அது வந்து ஃபயர் எலிமெண்ட், அக்னி மூலை, அக்னி ஃபயர் ஃபயர் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி ஆகிடுங்க. அந்த ஃபயர் ஃபயரோட எனர்ஜி ஆக்டிவேட் ஆனால் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அது. அதனால் என்ன நடக்கும், ஒரு கான்ஃப்ளிக்ஸ் இருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உறவு முறைகளில் சிக்கலையை உருவாக்கும். அது போக ஸ்டெபிலிட்டி இருக்காது, இன்ஸ்டெபிலிட்டி இருக்கும். அதாவது ஒரு வேலைக்கு போனால் ரெகுலராக போக மாட்டார், ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுன்னா கண்டினியூஸாக மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷயம் இருக்காது. அதனால் உச்சவாசல் வைத்து அமைப்பது மட்டும்தான் சிறப்பு, நீச்சவாசல் கண்டிப்பாக சிறப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, தற்காலிக நிவாரணம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் வாசலுக்கு நேராக நீங்கள் துளசி செடி வளர்க்கலாம். அதனால் மிகப்பெரிய பயன்லாம் இல்லை, நீங்கள் வாசலை மாற்றியே ஆக வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளவும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலமாக எங்களை அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.